வீரர்கள் இப்ப ஓகே, டைம் ஸ்டார்ட் now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேகாதித்யன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்காவயல் 18ஆம் படி கருப்பசாமி குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா?
கருமை நிற நாயகனா, ஐயா தந்த வீரமா, வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா,
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கை காய் என பொறுத்திருந்து பார்ப்பா.
உப்பில்லா வண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை, தமிழன் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மண் மணக்கின்றது.
புண்ணிய பூமியும்
கோவில்பட்டி மண்ணிலே காளையும் சிலுசிலுக்கின்றது. கோவில் பாப்பாகுடி மண்ணிலே காளையும் சிலுசிலுக்கின்றது.
கோவில் பாப்பாகுடி மண்ணிலே காளையும் சிலி சிலிக்கின்றது.
சிலுசிலுக்கின்ற காளையா,
துடி துடிக்கின்ற வீரர்களா,
கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த வீரர்களா?
பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த காளையா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
அண்ணன் நடை நடந்து அஞ்சு வகை பொட்டு வைத்து வயிற்றுக்குள் இறை நிறுத்தி கொம்புக்கு இறை தேட வரைந்த வட்டத்திலே நடுக்கல் பதித்து ஆடிக்கொண்டிருக்கின்ற காளை
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்யன் அவரது அன்பு காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
தாவணி தொட்டு கண்ணியின் கைபிடிக்கும் இளைஞனுக்கு காளையின் கொம்புகள் கண்ணியின் கைகளை விட பெரிதல்ல. இருமலை நடுவே உறவாடும் வீரனுக்கு திமிழ் கட்டி அணைக்க இது ஒன்றும் புதிதல்ல என ஆடிக்கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்காவயல் 18ஆம் படி கருப்பர்குழி வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்களுக்கு அன்பான வேண்டுகோள், யாரும் ஜம்ப் அடிச்சிடக்கூடாது, முட்டிடக்கூடாது, உக்காந்துடக்கூடாது. வாழை ஒரு ஆளையும் பிடிக்கணும், ரெண்டு பேரும் பிடிச்சிடக்கூடாது. ரெண்டு பேரும் பிடிச்சி தெரிஞ்சா மாடு வெட்டி விட்டுற அப்பயே அறிவிச்சு விட்டுருவேன். சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசின நிலை நாட்டிட
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கோவில்பாப்பாகுடி மண்ணுதான் எங்க ஊரு,
அருள்மிகு ஸ்ரீ உச்சம காளியம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து போய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா,
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
நாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காளை சதுராடும்,
ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் குலவை சத்தமா
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
9 இளம் சிங்கங்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா,
நாளைய வரலாறு. 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
கட்டுடல் மேனியா, ஐயன் வளர்த்த காளையா, சென்ற இடமெல்லாம் சிங்கத்தின் ஆட்டமா,
கருமை நிற நாயகனா? ஐயா தந்த வீரமா? வருகளமெல்லாம் வீரர்களின் வேட்டையா?
வீரர்களே களம் காளைக்கா?
இல்லை வேங்கைக்கா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் முடிவுற்றதா.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
இரண்டாவது சுற்று நிகழ்ச்சிக்காக பேச்சியம்மன் துணையோடு தளக்காவூர் நிர்மல அவரது காலையை வாடிவாசத்தை கொடுத்தாங்க. செங்குறிச்சி பாலுபிரதர் சார்பாக ஸ்ரீ கருப்பு ஆண்டவர் துணையோடு மணிதாமரை நினைவு குழு வீரர்கள் மைதானத்தில் வாங்கப்ப. மணிதாமரை நினைவு குழு வீரர்கள் இந்த கடுமையான போட்டியிலே செந்தமிழ் தென்னாட்டு மதுரை திருநகரின் அருகே ஆதிசிவன் அருளோடும் ஆடுகளத்தின் பலகண்டு வீரத்தின் புறம் நின்று வெற்றியின் துணை கொண்டு ஆடுகளத்தில் மண்ணை கையில் எடுத்து சூடு பறக்க தேய்த்து வீரமே எங்கள் வழி வெல்லாது வெல்லும் வரை உறங்காது எங்கள் விழி என வலம் வரும் 9 வீரர்களா அல்லது முன்னே சீறி வரும் இரட்டை கொம்பு தனிமையில் தாவி வரும் ஒற்றை திமிழும் களமே அதிர சுற்றி வரும் விரைப்பும் கண்ணில் கனல் சிந்தும் நெருப்பும் சுத்தி வருகையில் கிளப்பும் புழுதியில் ஒற்றை வேங்கையாக விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம்
காஞ்சிரங்குடி விவேகாதித்யன் அவரது அன்பு காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
எங்களுடைய அழைப்புதல் ஏற்று வருகை புரிந்து கொண்டிருக்கின்ற நாளூர் நாடு கிளாதரி கிருஷ்ணன் அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக நண்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஆட்டங்கள் புதிதல்ல, எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாளா,
நெஞ்சில் துளியும் பயமில்லை. தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
கோவில்பாப்பாகுடி மண்ணிலே காளையும் சிலுசிலுக்கின்றதா?
சிலு சிலுக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் ஜோர கைதட்டுகள், சீட்டிடுங்கள் வீரர்களை.
நாளைய வரலாறு. உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
12 மணிக்கு மேலதான் சவுண்ட் வரும். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இன்றைய வீரம் வரலாறு படைப்பதற்கு ஒற்றை காளையா?
நாளைய வரலாறு. 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
டிஜே சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
கப்ளிங் அண்ட் the length hose. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்கள். வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
சீட்டி அடியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் மருந்து
ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை சீரோடும் சிறப்போடும் எழுச்சியோடும் துவக்கி வைத்து சென்று கொண்டிருந்த தென்னகத்து சிங்கமே தனக்குத்தான் நிகர் என்பார் உன்னை அறிந்தவர். ஏழை வீட்டு உணவும் அமுதமென்ன மலர்ந்து ருசிக்க அகமலர்ந்து வரவேற்பும் மண் வீட்டு வாசமானாலும் தன் பிள்ளை போல் சிவப்பும் கருப்பும் கட்சி கொடி வண்ணம் தான் இரவில் வாழ்வில் அகமுறை இரண்டும் எதிரிக்கு எதிரியாக ஏழைக்கு ஏழையாக உயர்வுக்கு உயர்வாக குவித்த கரமும் உயரும் நிகராக சாதிக்கும் மீதிக்கும் ஆளுமை ஒன்றே போதும் என்று வணிக வரித்துறையினுடைய அரசன் மதுரை மண்ணினுடைய தொகுதியினுடைய அரசியல் ஆசான் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார், மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை வணிகத்துறை அமைச்சர் பெருமகனார், புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் திரு பி மூர்த்தி அவர்களால் துவக்கி வைக்கப்பட்டுள்ள மாபெரும் வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியிலே சீட்டிலே கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
எதுக்கு மேடையில் இவ்வளவு கூட்டம்? முன்னாடி மேடைக்கு ஏறிடணும், மாடு தெரியாது. மேடைக்கு வந்துட்டீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியினை நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம். அடுத்த கட்டம் இளையோர் கைகோர்க்க.
மூத்தோர் முன்னிற்க, வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவியர்களை இரவு பகல் பார்க்காமல் கடைசி 10 நிமிடம், தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 10 நிமிடம், இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பி அனைத்து தாய் தந்தையர்களுக்கும் நன்றி தெரிவிக்கும் விதமாக மதுரை மாவட்டம் மதுரை வடக்கு வட்டம் கோவில்பாப்பாகுடி கிராமம் அருள்மிகு ஸ்ரீ உச்சமகாளியம்மன் திருக்கோவிலுடைய பங்குனி உற்சவ விழாவினை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற முதலாம் ஆண்டு மாபெரும் வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியிலே
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
ராமநாதபுரம் மாவட்டம் என்றாலே தென்னகத்தை திரும்பி பார்க்க வைத்த ஏவுகணை நாயகன் தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வம் எனும் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேகாதித்யன் அவரது அன்பு காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட சிறு சாக்காவயல்
அண்ணே காயம் பட்டிருந்தா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிக்கங்கண்ணே.
காயப்பட்டா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிருக்கேன்.
நிதானமா விளையாடுங்க.
இந்த களம் இல்லாட்டி இன்னொரு களத்துல பிடிச்சுக்கலாம்னே. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டடியுங்கள், பெண்கள் கொலை ஓடுங்க. பூரா அமைதியா வணக்கம் சொணக்கமா இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை சீரியல் பார்க்க விடாம வடமஞ்சத்தை பார்க்கறதுனாலயா? நல்லா ஜோரா கைதட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்த.
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
ஆனா இந்த மேடையில உட்கார்ந்துருக்க கொஞ்சம் கசகசன்னு பேசாம உட்கார்ந்தீங்கன்னா நல்லா இருக்கும். இல்லைன்னா வணக்கம் சொணக்கமா நான் பேச்ச குறைச்சிட்டு நான் போயிருவேன். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
அள்ளி மலரெடுத்து அசுராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க
கோவில் பாப்பாகுடி மண்ணுதான் எங்க ஊரு.
முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அத கண்டு அசந்து ஓய் நிக்கிது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா?
திறமை கொண்ட வீரர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
கோவில்பாப்பாகுடி மண்ணிலே காளையும் சிலு சிலுக்கின்றது. இந்த 6 பேரும் நடந்து சீக்கிரம் வரியெல்லாம் மாடை அவுத்து விடுவா. சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்.
சத்தமில்ல ஆட்ட வீறு விரைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்ற.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மார்தட்டி சொல்லும் ஆட்டம்
அதுதான் வடமஞ்சி விரட்டா.
சிவகங்கை மாவட்டம் என்றாலே வெள்ளையனை முரத்தால் விரட்டியடித்த வீரமங்கை வேலுநாச்சியார் மண்ணிற்கு பெருமை சேர்த்திட.
சிறுசாக்கா வயல் 18ஆம் படி கருப்பர் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா?
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா,
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
ஜில் ஜிக்கா சிங்கா ஜிஜிக் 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 ஜும் சிக்கும் சிக்கும். சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை பெறுவதற்கு நேரங்கள் காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றது. தம்பி அப்படியே அந்த வீரர்கள் வந்திருக்க. செங்குறிச்சி பாலு பிரதர்ஸ் அப்படியே உள்ள வந்திருக்க. 12 பேர் உள்ள வந்திருக்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
அண்ணே மெடிக்கல் செக்கப் வந்துருங்க. செங்குறிச்சி பாலு பிரதர்ஸ் அப்படியே வந்துருங்க, அதுல வந்துருங்க மெடிக்கல் பரிசோதனைக்கு. சீட்டை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் நேரங்கள் கடந்து கொண்டே இருக்கின்றன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா.
சிறப்பான காலையா, ஆற்றல் மிக்க காளையா, அமைச்சர் பெருமனார் சார்பாக பரிசு தொகையை வாரி வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார்.
காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு
கடைசி 5 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 5 நிமிட்ஸ். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா.
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
மேலும் இந்த மாட்டிற்கு பரிசு தொகைகளை வாரி வழங்குவதற்காக மதுரை மாவட்டத்தினுடைய அசைக்க முடியாத நம்பிக்கை நட்சத்திர நாயகன், ஜல்லிக்கட்டு கதாநாயகன், பந்தய மாட்டினுடைய பிதாமகன் மற்றும் மண்ணுக்கு பெயர் போன மயில்ராயன் கோட்டை நாடு மண்ணின் மைந்தரும் மதுரை மாவட்டத்தினுடைய அசைக்க முடியாத அமைச்சர் பெருமாகிய பத்திரப்பதிவு மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மாண்புமிகு அமைச்சர் பெருமகனார் புன்னகை மன்னன் எங்கள் அண்ணன் பி மூர்த்தி சார்பாக பரிசு தொகை வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார். கடைசி 4 நிமிடம் தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 4 மினிட்ஸ். கடைசி 4 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்,
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒரு காலையா?
9 வீரர்களா, காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
மதுரை மாவட்டம் எஸ் ஆலங்குளம் கல்லாணை நாட்டாமை காலை மாட்டிட உரிமையாளர் விழா குழுவின் சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டியை நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை. உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி 3 நிமிடம். கடைசி 3 நிமிடம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். சேஃப்டி அடிக்கிறீங்க வீரர்கள், கவனம் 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 கவனம். நல்லா ஜோர கை தட்டுங்க. சீட்டினை பெண்கள் கொலை விடுங்க பூரா. நல்லா ஜோர ஆண்கள் கை தட்டுங்க பாப்பா. நல்லா ஜோர விசிலடிங்க.
பெண்கள் குலவை இட்டால் காலை சதுராடும், ஆண்கள் விசிலடித்தால் மாடுபிடி வீரர்கள் மாட்டை பிடிப்பார்கள். வெல்வது பெண்களின் குலவை சத்தமா, இல்லை ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
ரெண்டு சவுண்டும் 12 மணிக்கு மேல ஒண்ணு கடை திறந்தா வரும், ஒண்ணு சீரியல் போட்டா வரும்டா. ஏன்டா அவசரப்படுற? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்கள். வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 2 மினிட்ஸ். கடைசி 2 நிமிடம், கடைசி 2 நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க 9 கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்துவிடும்.
சத்தமில்ல ஆட்டம் வீறு குறைந்து ஏங்க.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து போற்றும்.
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் துளியும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றால
தமிழன் வீரத்தை மார்தட்டி செல்ல மாட்டோம்.
அதுதான் வடமஞ்சு விரட்டா.
வஞ்சி விரட்டார் நெஞ்சுக்குள் மனமணக்குது.
ராமநாதபுரம் மாவட்டம் காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அன்பு காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலுக்கின்ற காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
கடைசி ஒரே நிமிடம், லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம். தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் ஃபார் 1 மினிட். கடைசி ஒரே நிமிடம். சிட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற ராமநாதபுரம் மாவட்டம் தென்னாட்டு ராமேஸ்வரம் தெய்வமனம் அப்துல் கலாம் மண்ணிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற காஞ்சிரங்குடி விவேக் ஆதித்தன் அவரது அன்பு காலை வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது.
சிறப்பாக விளையாடிய சிவகங்கை மாவட்டம் சிறுசாக்காவயல் 18ஆம் படி கருப்பர் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கிக் கொள்கின்றோம்.
சிறுசாக்காவயல் அணி கேப்டன் ஒரு ஆள் வாங்க. சிறுசாக்காவயல் அணி கேப்டன் ஒரு ஆள் வாங்க.
அனே விரைந்து வாங்க. சிவகங்கை மாவட்டம் பேச்சியம்மன் துணையோடு தலக்காவூர்.